லைவுக்கு வாங்க நான் இந்த இந்த லைவில் உட்காந்துருக்கேன் அக்கா அந்த லைவில் உக்காந்துருக்கு எந்த லைவில் உக்காந்தாலும் நமக்கு கூட்டமே ஆடியன்ஸே கிடையாது சந்தோஷம் எல்லாம் ஃபாலோ பண்ணி வச்சுருக்காங்க ஆனால் யாரும் வர மாட்டாங்க அதுதான் நம்ம லைவ் பொறுத்த வரைக்கும் புரிதா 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 புரியலையா புரியலையா என்ன பண்ணுறது சொல்லு நீ அந்த இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ கொடு எனக்கு எப்போ தர சந்தோஷ் ஃபாலோ கொடுத்துட்டு பிரேக்கப் ஆயிடுச்சா என்னம்மா சொல்கிற ஏம்மா இப்படி பண்ணுற பிரேக்கப்பு இங்கே எல்லாம் பண்ணாதம்மா பிரேக்கப் சந்தோஷமாக இருமாக்கா பிரேக்கப் பண்ணிட்டு வந்து மெசேஜ் போட்டுனா இருக்கே நியாயமா அப்படின்னு நான் கேட்டா அது மிகவும் தவறு சும்மா சொன்னாமா எனக்கு ஐயாம் பிரேக்அப் ஆகி எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு சந்தோஷ இது என்ன சொல்லவே இல்லை இந்த விஷயத்த ஏன் இந்த விஷயத்தை சொல்லவே இல்லை மேரேஜ் ஃபிக்ஸ் ஆச்சுன்ட்டு உனக்கு பிரேக்கப் ஆச்சின்னு சொன்னேன் போட்ட விடு பிரேக்கப் பண்ணவங்கெல்லாம் நல்லா இருக்கட்டும் பெரிய மனசு வேணும் என்ன சொல்கிற என்னம்மா சொல்கிற மகா போறவங்க போட்டும் நம்ம வேணாம்னு அவங்க யாரும் முடிவு பண்ணுறது அவங்க வேணா வேணாம் நம்ம விட்டுட்டு போலாம் அங்க பாருங்க டவர் மேலே ஏறி நின்று அந்த டவரையே குரங்கு என்ன சொல்லு சந்தோஷ் கேக்குதா சவுண்டு முன்னாடியே தெரிஞ்சிடுச்சு இல்லாமா மகா அவன் ஒரு நல்லவன் இல்லை அதான் பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டான் அவன் நல்லவனா தான் இப்படி பண்ணுவானா சொல்லு கேக்குதா யார் எவ்வளோ கேக்கு இதுவரை கேக்குதுன்னு பாரு இன்னைக்கு மேலே ஏறி டவர் மேலே ஏறி தூக்கின்னு வந்தான் இருக்கேன் என்னாச்சு மகா வாழையே காணும் இல்லை ஏன் என்கிட்ட பேச மாட்டீங்களா மகா மகா ஏன் பேசல சொல்லுமா சொல்லு என்ன கோவம் ஆமாம் சந்தோஷ் இந்த மாடி மேலே வரும் அது ஒரு மாடி இருக்குல்ல அங்கே வரும் நம்ம டாக் எல்லாம் ஃபுல்லாக ரவுன்சில் தான் இருப்பாங்க சண்டைக்கு ரெடியாக இருப்பாங்க நம்ம செல்ல பிள்ளைங்க அதுங்க வந்ததுன்னா போதும் அவ்வளோதான் முடிஞ்சது சோழி